நைட் ஏன்டா லேட்டாக வர? எப்போ பார்த்தாலும் அவன் கூட சேராதனா கேட்கவே மாட்டேங்கிற. நைட் எங்கே போகிற ஏது போகிற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இங்கே ஒருத்தி இவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்னடா ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? ஏதாவது பொண்ணை லவ் பண்ணுறியா?
மா, என்னால யாரும்மா லவ் பண்ணுவா?
உனக்கு என்னடா குறைச்சல்? அழகு இல்லையா, அறிவு இல்லையா?
தாடி இல்லம்மா.
சும்மா விளையாடாதடா.
ஒரு நிமிஷம் இங்க வாயேன், இங்க வா பாப்பா. மாதாஜி இதை பாரு.
பியர்டு வச்ச பசங்க பிடிக்குமா, பியர்டு இல்லைன்னா பிடிக்குமா?
பியர்டு வச்ச பசங்களை தான் பிடிக்கும்.
ஏன் பியர்டு வச்ச பசங்க?
ஏன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க.
பியர்டு வச்ச பையன் தான்.
ஏன் பியர்டு?
அழகா இருப்பான் பார்க்க.
ம், பாத்தியா?
சார்.
என்னண்ணா?
ம் தம்பி, கார்பரேஷன்லேருந்து வந்திருக்கேன். வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூப்பிடு.
ஆ.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
தம்பி, சென்சஸ் எடுக்கணும். வீட்டில் எத்தனை பேர்?
சென்சஸா? 3 பேருண்ணா. நான், அம்மா, அண்ணன்.
அண்ணனா?
ஆமாம் அண்ணா.
சரி.
இதுக்கு தான் சொன்ன கொஞ்சமாச்சும் தாடி வள. என்னெல்லாம் பெரியவன்னு சொல்லிட்டு போகிறாங்க பாரு.
டேய் போடா, உள்ள போடா. இந்த வயசுல அண்ணன் எங்க இருக்க, போடா.
சும்மா உருட்டிக்கிட்டு.
சந்திரசேகரா,
ஆ.
ஏண்டா சந்திரசேகரா, 2 வருஷம் கழிச்சு ஊர்லேருந்து வந்திருக்கேன், என்கிட்ட பேசாம என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ எப்படி இருக்க?
நான் இருக்கிறலாம் அப்புறம் இருக்கட்டும், மொதல் என்ன விஷயம் சொல்லு.
ம், வாழ்க்கையே கடுப்பா இருக்குடி.
வாழ்க்கையே கடுப்பா இருக்கிற அளவுக்கு அப்படி என்ன விஷயம்?
தாடி இல்லை.
ம், தாடி இல்லைன்றதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா?
தாடி இல்லைன்றது ஒரு பிரச்சனை யாவா?
ஆ.
அண்ணா ஆயண்ணா.
ம், டேய் ஹாய்டா, இங்க என்ன பண்ற?
அதை நான் கேட்குறேண்ணா.
ஆ.
அபி எங்கண்ணா வரலையா?
வீட்டில் இருக்கான்டா.
அபி சொன்னால் உங்களுக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னு. கங்க்ராட்ஸ்ண்ணா.
ம், தேங்க்ஸ்டா.
அப்புறம் ப்ரோ என்ன கட்டிங் வரலாம்?
சைடில் ஷார்ட் பண்ணிடுங்க, தாடி ஷேப் வச்சுட்டு இங்கே கட் பண்ணிடுங்க.
ஓகே ப்ரோ, வச்சிடலாம்.
அண்ணா அப்படியே நமக்கும் சைடில் ஃபுல்லாக ஷார்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த பியர்டை. ம் ம் என்னடா இல்லாத தாடியை ட்ரிம் பண்ணிட்டு 200 ரூபாய்க்கு பில்லை போட்டிருக்கீங்க.
ப்ரோ திரும்ப வரணும். ஆ.
ஏண்டா சோப்பு போட்டு சொரிஞ்சாலே இதெல்லாம் கையில் வந்துடும், இதுக்கு ஏன்டா வெட்டி செலவா போய் 200 ரூபா கொடுத்த?
ம் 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 ம்
கோவப்படாத. சரி, இப்போ தாடி வளரதான் நிறைய ரெமடிஸ் வந்துருக்குது, எதுக்கு அதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டியதானே?
ரிவர்ஸ் ஷேவ் பண்ண சொன்னானுங்க, வளரல. மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி என் செதை பிஞ்சது தான் மிச்சம். பூண்டு ட்ரை பண்ண சொன்னானுங்க, அப்பயும் வெங்காயம் ம் சுத்தம். சரி, பியர்ட் ஆயிலு, கேஸ்டர் ஆயிலு, ஏன் க்ரூட் ஆயில் முதற்கொண்டு ட்ரை பண்ணியாச்சு, அப்பயும் வளரலையே. என்ன சொல்ல போனால் கிச்சனில் என்னென்னலாம் ஐட்டம் இருக்கோ அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியாச்சு, அப்பயும் தாடி ம் ம் வளரல.
சோ சார், இவ்வளோ ட்ரை பண்ணி வளரலையா?
வளராது கூட பிரச்சனை இல்லை.